அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது கதிஜா இப்ராஹிம் மஸ்ஜித் வக்பு செய்வதை பற்றி. நாளை ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இரண்டு அன்று காலை பத்து மணிக்கு இந்த பள்ளிவாசலை வக்பு செய்கின்றனர். அதற்காக இன்று மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அசருக்கு பிறகு பெண்களுக்காக இந்த பள்ளிவாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பெண்கள் வந்து பள்ளிவாசலை பார்த்துவிட்டு அவர்கள் தொழுதுவிட்டு செல்வதற்காக. இப்பொழுதுதான் அசர் தொழுகை முடிந்திருக்கிறது. சிறிது நேரத்தில் பெண்கள் வர ஆரம்பித்து விடுவார்கள். இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். நிறைய பெண்கள் இங்கு வந்து இந்த பள்ளிவாசலை பார்க்கின்றார்கள், தொழுகின்றார்கள். அந்த காணொளி ஃபுல்லாக இதில் அடங்கியிருக்கின்றது. நாளை காலை ஆண்கள் அனைவரும் அவசியம் வக்பு செய்வதற்கு காலையிலே வந்து கலந்து கொண்டு தொழுது துவா செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்தி, எப்படி இருக்கு பள்ளிவாசல்? எப்படி இருக்கு?
பள்ளிவாசல் ரொம்ப அருமையா இருக்கு, நல்லா அருமையா இருக்கு.
உப்பைக்கல பட்டாணி கடலை.
உள்ள காலைல போய் பார்த்து வீடியோ எல்லாம் எடுத்தேன்.
ஆ
துவா செய்யுங்க,
சூடா நடக்கல
இன்ஷா அல்லாஹ்.
பிள்ளையோட ஆக்கிறதுக்காக வேண்டி துவா செய்யுங்க.
உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு.
சரி.
சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு. சூடா நடக்கல உப்பைக்கல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பை.
உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு? சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணி கடலை. சூடா நடக்கல உப்பைக்கல்ல பட்டாணிகளை பழைய ஸ்கூல் நோட்டு புக் இருக்கா புக்கு?
டேய்.
சூடா.
توكلت على الله، لا حول ولا قوة إلا بالله. سبحان الله، سبحان الله، سبحان الله.
بسم الله الرحمن الرحيم.
توعدون.
இல்லைன்னு தெரியுது.
الله أكبر، الله أكبر.
لا إله إلا الله.
எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் பாருங்க, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. கல்லாப்பெட்டி தவிர எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் பாருங்கம்மா, பத்து ரூபாமா, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. கல்லாப்பெட்டி தவிர எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் பாருங்க, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. கல்லாப்பெட்டி தவிர எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் பாருங்க, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
ஆ.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time.